அன்பார்ந்த மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தரம் பதினொன்று தமிழ் மொழியும் இலக்கியமும் பாடப்பரப்பிலே இன்றைய பாடத்தில் காட்சிக்கூண்டு என்ற சிறுகதை தொடர்பாக கற்கலாம். காட்சிக்கூண்டு என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன் பற்றி சில குறிப்புகளை நாங்கள் அறிந்து கொள்வது அவசியமாகும். இவர் தமிழ்நாடு விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கினார் கிராமத்தில் பிறந்தவர். பழைய தண்டவாளம் இவரது முதல் சிறுகதையாகும். ஆங்கிலம், ஜெர்மன், பிரெஞ்சு, கன்னடம், வங்காளம், மலையாளம் முதலான மொழிகளில் இவரது படைப்புகள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. இலக்கியம், சினிமா, பத்திரிகை, இணையம், ஆய்வு, பயணம் ஆகிய துறைகளில் எழுதி வருகிறார். புனைவு மொழியை லாவகமாக கையாளக்கூடியவராக இவர் பிரசித்தி பெற்றிருக்கிறார். காட்சி கூண்டு எனும் பகுதி கூற முற்படும் விடயங்கள், இச்சிறுகதை கூற முற்படுகின்ற விடயங்கள் என்ன என்பது பற்றி அடுத்து நாங்கள் சற்று நோக்குவோம். புதிய பழக்கம் ஒன்று சமூக வழக்கார் வழக்காக மாறும் போக்கில் ஆரம்பத்தில் எதிர்நோக்கும் சிக்கல் பற்றியும் பின்னர் அது எவ்வாறு இயல்பான நடத்தை கோலமாக மாறிவிடுகிறது என்பது பற்றியும் இந்த சிறுகதை எடுத்து காட்டுகிறது. அத்தோடு பொதுப்போக்கான மக்கள் பங்கேற்புகளை நிறுவனங்கள் எவ்வகையிலே பயன்படுத்த முனைகின்றன என்பதனை இக்க இச்சிறுகதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. வழக்கொழிந்த சடங்குகளை, ஆசாரங்களை மக்கள் கைவிட்டாலும் சில அதிகார தரப்புகள் அதற்கான வருமானங்களில் ஜீவிக்கும் வழக்கம் காணப்படுகிறது என்பதனை சிறுகதை ஆசிரியர் இந்த காட்சி கூண்டு என்ற சிறுகதையிலே தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஏதோ ஒரு வகை சிறையில் ஒவ்வொருவரும் விரும்பி நுழைவதாக எமது வாழ்க்கை அமைந்திருக்கிறது என்பதனை அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். காரண காரிய விளக்கங்களுடன் சுய சிந்தனை அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டிய வாழ்க்கை கோலங்களை கட்டமைப்பது அவசியம் முதலிய விடயங்கள் சிறுகதையில் எடுத்து காட்டப்பட்டுள்ளன. காரண காரிய விளக்கங்களுடன் சுய சிந்தனை அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டிய வாழ்க்கை கோலங்களை கட்டமைப்பது அவசியம் முதலிய விடயங்கள் சிறுகதையில் எடுத்து காட்டப்பட்டுள்ளன. ஆகவே மாணவர்களே, இந்த சிறு சிறுகதையினுடைய சுருக்கத்தை அடுத்து நாங்கள் அவதானிப்போம்.
கதையின் சுருக்கம். மாநகராட்சி பூங்காவில் ஒரு கூண்டு வைக்கப்படுகிறது. அந்த கூண்டானது சர்க்கஸில் சிங்கம் அடைத்து வைக்கப்பட்ட கூண்டினை விட சற்று பெரிதானது. கூண்டினுள் ஆட்கள் சென்ற மறு நிமிஷம் தானாக கதவு மூடிக்கொள்ளும். இது மின்சாரத்தால் இயங்குகிறது. மூன்று தினங்களாக அதில் எவரும் நுழையவில்லை. முதன்முறையாக வங்கி அதிகாரி உள்ளே நுழைந்தார். எல்லோரும் வேடிக்கை பார்த்தனர். மறுநாள் காதலர்கள் இருவர் நுழைந்தனர். பின்பு மக்கள் பெருவாரியாக நுழையத் தொடங்கினர். ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட்டம் அதிகமாகியது. கூண்டிற்கு காவலர்கள் நியமிக்கப்பட்டனர். ஒரு குடும்பமே உள் நுழைந்தது. வரலாற்று பேராசிரியர் ஒருவர் அதனை வரலாற்று ரீதியாக ஆராயத் தொடங்கினார். கூண்டின் அருகாமையில் துரித உணவாக துரித உணவக பிரிவை துவங்க ஒரு வியாபார நிறுவனம் எத்தனித்தது. ஆறு நிமிடமாக இயங்கிக் கொண்டிருந்த கூண்டு சட சன நெருக்கடியினால் இப்பொழுதெல்லாம் மூன்று நிமிடமாக மாற்றி அமைக்கப்பட்டது. தொலைக்காட்சிகளும் இவ்விடயத்தை பரப்பத் தொடங்கின. எல்லா நகராட்சி மன்ற பூங்காக்களிலும் கூண்டுகள் நிறுவப்பட்டன. இவ்வாறு சென்று கொண்டிருக்கையிலே திடீரென்று ஒரு நாள் நாற்பது வயதுடைய ஒருவர் ஓர் இரவு கூண்டினுள் புகுந்து தற்கொலை செய்து கொள்கிறார். பின்பு கூண்டிற்கு வருவோரின் தொகை கணிசமாக குறைகிறது. மக்கள் சலித்து போனார்கள். எனினும் கூண்டுகளுக்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் இன்னும் சேவையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இந்த காட்சி கூண்டினுடைய கதை எடுத்து கூறப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக ஆசிரியர் கூற வருகின்ற விடயம் என்ன? காட்சி கூண்டு என்று இங்கே கூறப்பட்டிருப்பது எதனையும் எந்த ஒரு சிறப்பும் இல்லாத ஒரு விடயம். ஆகவே மக்கள் அதனை தானாக நாடி சென்றார்கள். மக்களினுடைய வருகை அதிகரித்தது. காலப்போக்கில் அந்த காட்சி கூண்டுக்காக வேண்டி அலுவலர்கள் நியமிக்கப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டது. எதற்காக செல்கிறோம், எதற்காக அதிலே ஏறுகிறோம் என்று யாருக்குமே தெரியாமல் போனாலும் அதிலே ஏறிக்கொண்டிருந்தார்கள். அதனை தமது வழக்கமாக கொண்டார்கள். எதற்காக இதனை இந்த கூண்டுக்குள்ளே நுழைகிறோம் என்று தெரியாமலே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் அதிலே நுழையத் தொடங்கினார்கள். வெறும் கூடு. இந்த கூட்டின் கூட்டில் மக்கள் கொண்டிருந்த அந்த விருப்பத்தை கண்டு எல்லா இடங்களிலுமே கூண்டுகள் தயாராக தொடங்கின. எல்லா பூங்காக்களிலும் கூடுகள் தயாராக தொடங்கின. காலப்போக்கில் இதை இதனை தொலைக்காட்சிகளும் பரப்பத் தொடங்கின. அத்தோடு இது ஒரு தனி அமைப்பாக, நிறுவனமாக இயங்கத் தொடங்குகிறது. காலப்போக்கில் மக்கள் சலிப்பு தட்டி அதனை விட்டு விடுகிறார்கள். ஆனால் அதற்காக நியமிக்கப்பட்ட அலுவலர்கள் மட்டும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று மக்களினுடைய விருப்பு எவ்வாறு அமைகிறது, ஏன் அதனை அமைத்துக் கொள்கிறார்கள் என்பது பற்றி இந்த சிறுகதை தெளிவாக எடுத்து கூறியிருப்பதனை நாம் காணலாம். இந்த சிறுகதையிலே நாங்கள் இருக்கின்ற ஒத்த கருத்து, எதிர்கருத்து, ஏனைய சொற்களினுடைய பொருளை அறிந்து இருப்பது எமக்கு மொழி கற்கின்ற மாணவர்களுக்கு மிக முக்கியமாக இருப்பதனால் இதில் இருக்கின்ற சொற்களுக்கான ஒத்த பொருள்களை நாங்கள் பயிற்சியாக செய்து பார்ப்போம். இங்கே பின்வரும் சொற்களுக்கு ஒத்த பொருள் தருக என்ற முதலாவது பயிற்சியை நாங்கள் பார்ப்போம். பூங்கா, யோசனை, மறுசீரமைப்பு, நீரூற்றுக்கள், நாளிதழ்கள், பொலிவு, சிங்கம், சத்தம், அலுவல், பரிகாசம், இருக்கை, வெளிச்சம், சிரித்தல், ஆர்வம், நாற்காலி, பணியாட்கள் என்ற பதினாறு சொற்கள் இங்கே தரப்பட்டிருக்கின்ற மாணவர்களே, நீங்களாக இச்சொற்களுக்கான பொருள்களை தனியாக முயற்சித்து பாருங்கள். அதன் பின் நாங்கள் இதற்கான விடைகளை அறிந்து கொள்ள முடியும். பூங்கா, பின்வரும் சொற்களுக்கான ஒத்த கருத்துக்களை நீங்கள் எழுதியிருப்பீர்கள். அதற்கான விடைகளை நாங்கள் பரிசோதிப்போம். பூங்கா, சோலை, யோசனை, எண்ணம், மறுசீரமைப்பு, புனரமைப்பு, நீரூற்றுக்கள், சுனைகள், நாளிதழ்கள், தினப்பத்திரிகைகள், பொலிவு, அழகு, சிங்கம், அரி, சத்தம், ஒலி, அலுவல், வேலை, பரிகாசம், கேலி, இருக்கை, ஆசனம், வெளிச்சம், ஒளி, சிரித்தல், நகைத்தல், ஆர்வம், உற்சாகம், நாற்காலி, கதிரை, பணியாட்கள், வேலையாட்கள். இவற்றிலே எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக விடை எழுதியிருக்கிறீர்கள் என்பதனை நீங்கள் பரிசோதித்து பார்த்துக் கொள்ளுங்கள். இரண்டு. பின்வரும் சொற்களுக்கு எதிர்பார்ச்சுக்களை தருக. சிறுவன், காதலன், ஒருவன், கணவன், நண்பன். சிறுவன், காதலன், ஒருவன், கணவன், நண்பன். இச்சொற்களுக்கான எதிர்பார்ச்சொற்களை எழுதி கொள்ளுங்கள் மாணவர்களே. நாங்கள் விடைகளை அவதானிப்போம்.
சிறுவன், சிறுமி, காதலன், காதலி, ஒருவன், ஒருத்தி, கணவன், மனைவி, நண்பன், நண்பி. ஆகவே மீண்டும் ஒரு முறை அவதானியுங்கள். நீங்கள் எழுதி கொண்ட விடைகளை இதனோடு ஒப்பு நோக்கி பாருங்கள் மாணவர்களே. சிறுவன், சிறுமி, காதலன், காதலி, ஒருவன், ஒருத்தி, கணவன், மனைவி, நண்பன், நண்பி. மூன்று. பின்வரும் சொற்களுக்குரிய தமிழ் கலை சொற்களை தருக. இது பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டு பகுதிகளில் அடிக்கடி நீங்கள் எதிர்நோக்குகின்ற வினாக்கள். ஆகவே இப்பகுதியிலே அமையப்பெற்றிருந்த இந்த சொற்களுக்கான தமிழ் கலை சொற்களை நாங்கள் அவதானிப்போம். இதற்கான விடைகளை நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள். Internet, research, newspaper, park, electricity, bank, cellphone, photo, cricket, bench, leave, professor, canteen, fast food, inspector, camera ஆகிய சொற்களுக்கான தமிழ் கலை சொற்களை அவதானியுங்கள் மாணவர்களே. நீங்கள் எழுதிக் கொள்ளுங்கள், அதனுடைய விடைகளை நாங்கள் அவதானிக்கலாம். இன்டர்நெட் இணையம், ரிசர்ச் ஆய்வு, நியூஸ் பேப்பர் செய்தித்தாள், பார்க் பூங்கா பூங்கா, எலக்ட்ரிசிட்டி மின்சாரம், பேங்க் வங்கி, செல்போன் செல்லிட தொலைபேசி, போட்டோ புகைப்படம், கிரிக்கெட் மட்டை பந்து, பெஞ்ச் வாங்கு, லீவு விடுமுறை, ப்ரொஃபசர் பேராசிரியர், கேன்டீன் உணவகம், ஃபாஸ்ட் ஃபுட் துரித உணவு, இன்ஸ்பெக்டர் கண்காணிப்பாளர், கேமரா புகைப்பட கருவி. ஆகவே இதற்கான விடைகளில் எத்தனை விடைகள் நீங்கள் சரியாக எழுதியிருக்கிறீர்கள் என்று அவதானியுங்கள். இந்த சொற்களை மீள மீள நீங்கள் வாசிப்பதன் மூலமாக இந்த பொருள்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நாங்கள் பயிற்சி இலக்கம் நான்கு. பின்வரும் சொற்களுக்கு எதிர்பொருள் தருக. பின்வரும் சொற்களுக்கு எதிர்பொருள் தருக. இசை, உள்ளே, காலை, சிரித்து, இரவு, உருவாக்கம், திறக்கப்பட்டது, துரிதம், உடன்பாடு, அடர்த்தி, ஆரவாரம், ஆதரவு, அவசியமான, எதிர்ப்பு, தனியாக, சிறந்த. இச்சொல்லுக்கான இச்சொற்களுக்கான எதிர்பொருள்களை எழுதிக் கொள்ளுங்கள் மாணவர்களே.
விடைகள் பின்வருமாறு அமைகின்றன. இசை வசை, உள்ளே வெளியே, காலை மாலை, சிரித்து அழுது, இரவு பகல், உருவாக்கம் அழிவு, திறக்கப்பட்டது மூடப்பட்டது, துரிதம் தாமதம், உடன்பாடு எதிர்மறை, அடர்த்தி பரவல், ஆரவாரம் அமைதி, ஆதரவு நிராதரவு, அவசியமான அவசியமற்ற, எதிர்ப்பு ஆதரவு, தனியாக கூட்டமாக, சிறந்த துல்லிய என்பவற்றை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே அடுத்தது பயிற்சி இலக்கம் ஐந்து. பின்வரும் தொடர்களில் இடம்பெற்றுள்ள வேற்றுமைகளை இனங்காணுங்கள். என்ன வேற்றுமை இங்கே இந்த தொடர்களிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதனை இனங்காணுங்கள் மாணவர்களே. கூண்டினை உருவாக்க, இதிலே இடம்பெற்றிருக்கின்ற வேற்றுமை எது, எத்தனையாவது வேற்றுமை, என்ன உறுப்பு என்பதனை நீங்கள் இனங்காணலாம். பூங்காவில் விளையாடிய சிறுவன், மின்சாரத்தால் உருவாக்கப்பட்டிருந்தது, கூண்டிலிருந்து வெளியே இறங்கினார். கவுன்சிலர் தனது விசுவாசிகள், கவுன்சிலர் தனது விசுவாசிகள், கூண்டின் பாதுகாப்புக்கு வந்த. இத்தொடர்களிலே இடம்பெற்றிருக்கின்ற வேற்றுமைகளை இனங்காணுங்கள் மாணவர்களே. அதற்கான விடைகளை நாங்கள் அவதானிப்போம். கூண்டினை உருவாக்க, இங்கே ஐயுறுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, இரண்டாம் வேற்றுமை. கூண்டினை என்பதில் ஐயுறுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, இரண்டாம் வேற்றுமை. பூங்காவில் விளையாடிய சிறுவர்கள், இங்கே இல்லுறுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ஏழாம் வேற்றுமை. அடுத்தது மின்சாரத்தால் உருவாக்கப்பட்டிருந்தது, இங்கு ஆள் உறுப்பு மூன்றாம் வேற்றுமை. கூண்டினில் இருந்து வெளியே இறங்கினார், இங்கே இல் உறுப்பு ஐந்தாம் வேற்றுமை. கவுன்சிலர் தனது விசுவாசிகள், இங்கு அது உறுப்பு ஆறாம் வேற்றுமை. கூன்றின் பாதுகாப்புக்கு வந்த, இங்கே கு உறுப்பு நான்காம் வேற்றுமை. ஆகவே மாணவர்களே, காட்சி கூண்டு என்ற பாடத்திலே இடம்பெற்றிருக்கின்ற அந்த கதை சுருக்கத்தை அவதானித்து அதன் பின்பு அதிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒத்த கருத்து சொற்கள், எதிர்கருத்து சொற்கள், ஆங்கில சொற்களுக்கு தமிழிலே உருவாக்கப்பெற்ற கலை சொற்கள், எதிர்பார்ச்சொற்கள் மற்றும் அதிலே பயன்படுத்தப்பட்ட சில தொடர்களுக்கான வேற்றுமைகளை நாங்கள் இனங்கண்டிருக்கிறோம். ஆகவே மற்றும் ஒரு வகுப்பிலே உங்களோடு சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்களது தமிழாசான், உங்கள் அபிமான எம் கே எம் ஃபஸ்லுல்லா.